السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க இந்த வருடத்தினுடைய ரமலானின் மூன்றாவது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். தொடராக இந்த இரவுகளை நன்மைகளால் சஹர்களால் ஹயாத்தாக்கக்கூடியவர்களாக, பகல் முழுக்கமும் நன்மைகளாலும் நோன்புகளாலும் நிறைக்கக்கூடியவர்களாகவும் நானும் நீங்களும் ஆக வேண்டும் என்று துவா செய்து, நோன்பு என்பது வெறும் வயிற்றுக்கும் தாகத்திற்கும் மட்டும் தடை போடுவதல்ல, மாற்றமாக புலன்களை அடக்கி ஆளுவது என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறுப்புகளிலே மிக முக்கியமானது கண்கள். கண்கள் மட்டும் இல்லாவிட்டால் உலகத்தில் நிறைய தவறுகள் நிச்சயமாக இருக்காது. தவறுகளின் மொத்த வடிவமே கண்கள் தான். எனவேதான் முதலாவதாக கண்களை அடக்கி ஆள வேண்டும் என்பதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கண்களுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது என்றால், அடுத்த மனிதனை எனக்கு அடிமையாக்கக்கூடிய சக்தியும் கண்ணிலே இருக்கிறது என்று இன்றைக்கு ஆங்கிலேயர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான் இது. அல் ஐனு ஹக்குன், கண்ணால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கிறது என்று நம்புங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைத்தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி மெருகேற்றி ஆங்கிலேயர்கள் இன்றைக்கு மெஸ்மரிசம் என்கிற பெயரிலே ஒரு கலையையே கொண்டு வந்திருக்கிறார்கள். நேருக்கு நேராக இரண்டு மனிதர்கள் உட்கார்ந்து ஒருவர் கண்ணை இன்னொருவர் ஊடுருவி பார்த்து அவன் என்ன நினைக்கிறான் என்பதை கூட இவன் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கிற கலைக்குத்தான் மெஸ்மரிசம் என்று பெயர். இதற்கு முக்கியமாக ரெண்டு பேருக்கும் கண் இருக்கணும். அந்த கண்ணிலே பார்வை இருக்க வேண்டும். பார்வை இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். ஒருவன் மனதில் உள்ளதை கூட அறியக்கூடிய அளவிற்கு கண்களால் ஊடுருவி பார்க்கக்கூடிய தன்மையை இந்த கண்கள் பெற்றிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் இந்த கண்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களால் பார்க்கக்கூடிய விஷயங்களில் ஆச்சரியகரமான விஷயங்களை பார்ப்பீர்களேயானால் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி தந்தார்கள். ஏதாவது ஆச்சரியமான பொருள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சுபஹானல்லான்னு சொல்லுங்க, அடேங்க அப்பா என்று சொல்லாதீங்க. சுபஹானல்லா என்று சொல்லுவது நன்மையின் பார்ப்பட்டது. அடேங்கப்பாண்டே கண் வைப்பது இருக்கிறது இல்லையா, அது தீமையின் பார்ப்பட்டது. இஸ்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்த்தியாக வடிவமைத்திருக்கிறது. எந்த பொருளையும் பார்க்கிற போது இது நம்மகிட்ட இருந்தா நல்லா இருக்குமே என்று தப்பா நினைக்காதீங்க. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கிற நியாமத்துகளை முதன் முதலாக பாராட்ட பழகி கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய வீடு, இவனுக்கு இந்த வீடா என்று நினைக்கிறதை விட அல்லாஹு தாலா அவனுக்கு பரக்கத் செய்திருக்கிறான், அந்த பரக்கத்தை அவனுக்கு அதிகமாக்கட்டும் என்று நினைப்பீர்களேயானால் அது மாதிரியான அதை விட மேலான பரக்கத்துகளை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்ற எண்ணத்தோடு ஆச்சரியமான உங்களுக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் உங்கள் கண்ணிலே பட்டால், அது வீடாக இருந்தாலும், வீட்டினுடைய அலங்காரமாக இருந்தாலும், வீட்டினுடைய ஒரு லைட்டாக இருந்தாலும் கூட, அல்லாஹும்ம பாரிக் ஃபீஹி, யா அல்லாஹ் இதிலே நீ பரக்கச் செய்வாயாக என்ற நல்ல மனசோட என்ன செய்யுங்க, சொல்லுங்க. மாற்றமாக அதை கண்டு கண்ணேறு வைக்காதீர்கள். அதன் காரணமாக அந்த வீட்டினுடைய பரக்கத்துகளை இழந்து போவதற்கு நீங்களே காரணமாக ஆகி ஆகிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். சாதாரணமாக தாய்மார்களிடத்திலே ஒரு வழக்கம் இருக்கிறது. அது கெட்ட வழக்கமா நல்ல வழக்கமா என்பதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும். ஏன்னா கண்ணேறுங்கிறது ஆயுசு முழுக்க இருக்கு. முட்டாள்தனமா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சின்ன வயதிலே அழகான பிள்ளைகளுடைய கன்னத்திலே கருப்பு போட்டு வச்சிடுறது. அதன் காரணமாக பார்க்கிறவர்கள் அந்த பார்வையிலே சுட்டரிக்கிற பார்வை பார்த்தால், பொறாமை பார்வை பார்த்தால், கண்ணேறு பார்வை பார்த்தால் இந்த பிள்ளையை அண்டாதே என்று தப்பாக எண்ணிக்கொள்ளுகிறார்கள். பார்வைன்னு வந்துச்சுன்னா கருப்பு புள்ளியெல்லாம் ஒரு தடையே கிடையாது. மாற்றமாக அந்த பிள்ளையை எங்கே கொண்டு போனாலும் தவக்கல் அலல்லா என்று சொல்லி கொண்டு கொண்டு செல்லுவது, அந்த பிள்ளைக்காக அடிக்கடி அல்ஹம்து சூராவை ஓதி ஊதிக்கொண்டே இருப்பது, இது மாத்திரமே உங்களுக்கு பாதுகாப்பு தருமே தவிர ஒரு கருப்பு பொட்டை வச்சு அல்லாஹ் படைத்த அழகான ஒரு பொருளை அசிங்கப்படுத்த இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அது மாத்திரமல்ல, திறந்துருச்சுன்னா எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கணும்.
ஒரு குழந்தை பிறந்தால் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்து அந்த குழந்தையை எடுத்து அதற்காக துவா செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஆனால் நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கா, உலகம் முழுக்க இருக்கான்னு தெரியல. எங்க ஊர்ல எல்லாம் இல்லை, அதனால சொல்றேன். நம்முடைய ஊரிலே ஒரு வினோதமான வழக்கம் இருக்கிறது. குழந்தை பிறந்து விட்டால் நெருக்கமான நாலு பேரை தவிர, அம்மா, மாமன், இது மாதிரி நெருக்கமான உறவுகளை தவிர யாரு வந்தாலும் கதவை அடைச்சி வச்சுக்கிறது. என்னமோ வீட்டுல பரவ முடியாத ஒரு வியாதி பரவுன மாதிரியும், அந்த வியாதி பிடிச்ச வீடுங்கிறதுனால யாரும் வரக்கூடாதுன்னு சொல்ற மாதிரியும் கதவை அடைச்சி வச்சுட்டு கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு அந்த குழந்தையை யாரும் பார்க்காத அளவிற்கு அடைத்து வைப்பது. அவங்க நினைச்சுக்கிறாங்க என்னன்னா, பிள்ளைய நாங்க காப்பாத்திட்டோம், தாய்மார்களுடைய பாஷையிலே சொன்னால் கொள்ளி கண்களிலிருந்து நாங்கள் காப்பாற்றி விட்டோம். நிச்சயமாக கண்ணுங்கிறது கிழவன் மீது கண்கள் பட்டாலும் அது கொள்ளி கண்கள் தான், குமரன் மீது பட்டாலும் கொள்ளிக்கண்கள் தான், குமரியின் மீது பட்டாலும் கொள்ளிக்கண்கள் தான், கிழவியின் மீது பட்டாலும் கொள்ளிக்கண்கள் தான். கண்களுக்கு ஆயுசு கிடையாது. எந்த வயசுல பார்த்தாலும் சரியே, கண்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கட்டாயமாக நிகழும். மாற்றமாக நல்ல மனசோட இந்த பிள்ளைக்காக துவா செய்யுங்கன்னு வந்தவங்கள்ட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவர்கள் பார்க்கிற பார்வையின் பரிமாணம் கூட மாறிவிடும், நல்ல பார்வையாக மாறிவிடும். குழந்தைகளுக்காக துவா செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி இடத்திலே குழந்தை பிறந்த குழந்தை கொண்டு வரப்படும், அதற்காக துவா செய்வார்கள். ரசூலுல்லாஹி இடத்திலே என்னுடைய மகன் அல்லது என்னுடைய மகள் என்று யாரை அறிமுகப்படுத்தினாலும் துவா செய்வார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குழந்தைகளுக்காக ஓதி பார்ப்பதற்காக கூட கொண்டு வரப்படுவார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் ஹதீசுகளில் பதிவாகி இருக்கிறது. எனவே குழந்தையை மற்றவங்களுக்கு காட்டுறதுனால எந்த குறையும் வந்து விடாதே. மற்றவர்களுடைய பார்வையை விட்டு தடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள்ள வேண்டும். இந்த கண்ணால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் முதன்மையானது கண்ணேறு. அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு பொறாமை கண்களோடு, வஞ்சக கண்களோடு, துரோக கண்களோடு பார்த்து இவனுக்கு இது கிடைத்திருக்கவே கூடாதே என்று நினைக்கக்கூடிய பார்வைதான் கண்ணேறு பார்வை. இந்த பார்வைகளை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களை பார்ப்பதை விட்டு உங்களுடைய கண்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வைத்து பார்க்கிற போது யாராவது கண் தெரியாதவன் வஞ்சகம் செய்து விட்டான் என்று இந்த உலகம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோமா? யாராவது கண் தெரியாதவன் மோசடி செய்து விட்டான் என்று சொல்ல நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. மோசடி, வஞ்சகம், சதி எல்லாவற்றிற்கும் மூல காரணம் கண்கள் மாத்திரமே இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் கண்களுடைய பார்வையை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு சஹாபி தன்னுடைய வீட்டு முற்றத்திலே குளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலத்திலே சொல்லுகிறார்கள் இல்லையா, சிக்ஸ் பேக் என்று, அது மாதிரியான ஒரு கட்டான உடம்பு அவருக்கு. உடம்பெல்லாம் கரணை கரணையாக சதைகள் துண்டு துண்டாக நிற்கக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு தின் என்ற உடல் அமைப்பு அவருக்கு. அவர் தன்னுடைய வீட்டை முற்றத்திலே நின்று குளித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வழியாக சென்ற ஒரு சஹாபி அந்த சஹாபியை ஒரு பார்வை பார்க்கிறார். இந்த மாதிரி உடம்பு நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே, எவ்வளவு அற்புதமான உடம்புன்னு ஒரு வார்த்தை நினைத்து விட்டார். தன்னுடைய மனதிலே அந்த உடம்பை பார்த்து கொஞ்சம் பொறாமை கண்களோடு நோக்கிவிட்டார். ஹதீஸிலேயே வருகிறது. அதற்கு பிறகு குளித்துக் கொண்டிருந்த அந்த சஹாபியினுடைய உடலிலே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நலிவடைய ஆரம்பிக்கிறார். தன்னுடைய சக்தியெல்லாம் போய்விட்டது போன்று அவர் உணர்கிறார். ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து, என்னப்பா இது, திடகாத்திரமாய் இருந்த நீ இப்படி ஆகிவிட்டாயே என்று கேட்டார்கள். அவர் ஒளிக்காம மறைக்காம சொன்னார், என்னுடைய வீட்டு பக்கமாக ஒரு தடவை நான் குளித்துக் கொண்டிருக்கும் போது இந்த சகோதரர் வந்தார். வந்து என்னை பார்த்த பார்வையிலேயே அவர் என்னமோ என்னை பற்றி நினைச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகுதான் இந்த நிலை ஏற்பட்டது என்று சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த சஹாபியை அழைத்து, அவனை சாகடிப்பதற்காகவா நீ பார்த்தாய் என்று கேட்டு, அதற்கு பிறகு ஒரு வைத்தியத்தை சொல்லி அந்த கண்ணேரில் இருந்து அவரை தப்பிக்க வைத்தார்கள் என்பதை ஹதீசுகளிலேயே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே கண்களுக்கான சக்தி இருக்கிறது, எனவே கண்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நோன்பு காலத்திலே கண்களால் ஏற்படக்கூடிய பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதுதான் நோன்பு தரக்கூடிய முதல் பாடமாக இருக்கிறது. கண்களால் இந்த உலகத்திலே எத்தனை எத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. சரித்திரத்திலே ஏராளமான குறிப்புகள் காணப்படுகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களால் நல்ல பார்வை பாருங்கள் என்று சொன்னதற்கு காரணம் இந்த பாதிப்புகளெல்லாம் நமக்கு உண்டாக கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான். எனவே கண்களால் ஏற்படக்கூடிய பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் நோன்பினுடைய பாடமாக இருக்கிறது. ஒரு திருக்குறள் உண்டு, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஆமை இருக்கிறது இல்லையா, இந்த ஆமை யாராவது எதிரிகள் வருவதற்கு முன்னால் ஓட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய தலையை வெளியே நீட்டிக் கொண்டிருக்கும். இந்த பக்கம் இரண்டு கால்கள், அந்த பக்கம் இரண்டு கால்கள். இந்த நான்கு கால்களையும் ஓட்டுக்கு வெளியே நீட்டிக்கொண்டு உடம்பை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் யாராவது எதிரிகள் வருகிறார்கள் என்று அதற்கு உணர்வு ஏற்பட்டு விட்டால் தலை, நான்கு கால்கள் ஆகிய ஐந்து உறுப்புகளையும் உள்ளே அடக்கிக் கொள்ளும். எதிர்த்து சண்டை போடாதே, தன்னைத்தானே அடக்கி கொண்டு அமைதியாக இருக்கும். வருகிறவன் அதை என்ன செய்தாலும் கொஞ்சம் கூட அலட்டிக் கொள்ளாது. அந்த இடத்தை விட்டு அவன் அகன்ற பிறகு மறுபடியும் கால்களை நீட்டிக்கொண்டு தலையை நீட்டிக்கொண்டு உடம்பை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்து விடும். அது மாதிரியான நிலையை ஒரு நோன்பாளி அடைய வேண்டும். பிரச்சினைகள் வருவதற்கு முன்னால் தன்னுடைய புலன்களை அடக்கிக் கொள்ள வேண்டும். பிரச்சினைகளுக்கு காரணமான தன்னுடைய புலன்களை, கண்களை, காதுகளை, வாயை என்னும் உடலினுடைய உறுப்புகளை எல்லாம் அவன் அடக்கி கொள்ளுவானேயானால் நிச்சயமாக இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மறு உலகத்திலும், திருவள்ளுவர் சொன்னார் ஏழு உலகத்திலும் என்று சொன்னார். நாம் இன்றைக்கு பிறந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம், மறுமையை நம்பி இருக்கிறோம். எனவே மறுமையிலும் கூட சிறப்பானவர்களாக நாம் இருப்போம் என்பதுதான் அதனுடைய கருத்தாக இருக்கிறது. எனவேதான் உடலின் பிரதான உறுப்புகளை அடக்கி ஆளுவது மட்டுமே நாம் செய்யக்கூடிய மிகச்சிறந்த நோன்பாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். கண்களுக்கு அடுத்தபடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது வாய் என்று சொன்னால் மிகச் சரியாக இருக்கும். வாயால் ஏற்படக்கூடிய கெடுதிகளை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், யார் இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாக்கையும் இரண்டு கால்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் தப்பாக பயன்படுத்த மாட்டேன் என்று என்னிடத்தில் சத்தியம் செய்கிறானோ அவனுக்கு நான் சொர்க்கத்தை கொண்டு சத்தியம் செய்கிறேன் என்று சொல்லி காட்டினார்கள். அந்த அளவிற்கு படு பயங்கரமான உறுப்புகளில் மிக பிரதானமானது நாக்கு. இந்த நாக்கை அடக்கி ஆளுவதுதான் நோன்பிலே மிக பிரதானமானதாக கண்களுக்கு அடுத்த பங்கை வகிக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ரமலானிலே ரமளான் எப்படி இருக்க வேண்டும் என்று ரமளான் விரும்பி இருக்கிறதோ அது மாதிரி இருக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிய வேண்டும் என்று துவா செய்து